சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு காரியத்தை பற்றி இன்று உனக்கு நான் தெரிவுபடுத்த வேண்டும் என்று நீ ஒதுங்கி சென்றாலும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும் உனக்கு நிழலாக இருக்க வேண்டும் என்றும் நினைக்கும் ஒரு நபரை பற்றி உன்னிடம் பேச வேண்டும். உன் மனதில் பட்டும் இது தெரிந்தும் தெரியாதது போல் நீ இருக்கும் காரணம் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக நீ அமைதியாக இருக்கிறாய். குழந்தையே, இது உன் வாழ்க்கை, இது உன் வாழ்க்கை. நீ மனதில் நினைத்த காரியம் தைரியமாக நீ செய்யலாம். உன்னிடம் அந்த நேர்மை இருக்கிறது. பிறகு ஏன் அந்த நேர்மையை பார்த்து தயங்குகிறாய்? நேர்மையான செயல்களை செய்ய உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம், எந்த பயமும் வேண்டாம். அநீதி பாதையில் நடப்பவர்களே அத்தனை தைரியத்தோடு நடக்கும் பொழுது நேர்மையாக இருக்கும் நீ எதற்கு பயப்பட வேண்டும்? உனக்காக உன்னை தேடும் வரும் நபரை எதற்காக நீ ஒதுக்கி வைக்க வேண்டும்? உன் நிழலாக இருந்து உனக்கு பாதுகாப்பு கொடுத்து உன் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்று நினைக்கும் அந்த நல்ல மனதை நீ ஏன் ஒதுக்கி வைக்கிறாய்? உன் மனதில் உண்மையான அன்பு இருக்கும் பொழுது, உன்னை தேடி வரும் மனதில் உண்மையான அன்பு இருக்கும் பொழுது அதை ஏன் வீணடித்து ஒதுக்குகிறாய்? உன் வாழ்க்கைக்கு அது சரியாக இருக்கும் என்று நீ நினைத்தால் அதை சரியாக செய்து விடலாமே. அதை ஏன் நீ இப்பொழுது உன் மனதில் பூட்டி வைத்திருக்கிறாய்? உன்னை போல் தைரியம் வேறு யாருக்கும் இல்லை. அந்த தைரியத்தை நீ வெளிப்படுத்தாமல் பிறருக்காக பயந்து வாழ்கிறாய். நேர்மை இல்லாதவர்கள்தான் ஒருவரை பார்த்து பயப்பட வேண்டும். உன் மனதில் நேர்மை இருக்கிறது, சரியான பாதையில் நடந்து செல்கிறாய், சரியான உறவை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாய். பிறகு அந்த பயமும் தயக்கமும் உனக்கு தேவை அற்றது. புரிய வைத்து தான் தீர வேண்டும் என்ற உறவுகளுக்கு உன் மனதை புரியவை, உன் உண்மைகளை புரியவை. உடனடியாக உன்னை தேடி வரும் உறவை ஏற்றுக்கொள். உன் உண்மையான உறவையும் உண்மையான அன்பையும் யாருக்காகவும் நீ இழக்க தேவையில்லை. இது உன் வாழ்க்கை. உடனடியாக உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வா. வாழும் இந்த வாழ்க்கை ஒரு முறை வாழும் வாழ்க்கை. அதை நிம்மதியாக நீ வாழ வேண்டும். கவலைப்படாதே. உன் நல்ல மனதிற்கு நல்லதுதான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.